திருச்சிற்றம்பலம். Kadavul T V நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் Arivattaya Nayanar. நீர்வளமும் ஏர்வளமும் செழித்து விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான நகரம் கணமங்கலம் எனப்படுகின்ற ஊர். இந்த ஊரிலே பல்வேறு வளங்கள் நிறைந்து காணப்படுகிறது. வெண் சங்குகள் எல்லாம் தாமரை மலரிலே முத்துக்களை ஈனுமாம். அந்த தாமரை மலர் இருக்கின்ற அந்த நிலத்திலே களைகளையெல்லாம் பிடுங்கி எறிகின்ற பொழுது அந்த தாமரையையும் சேர்த்து பிடுங்கி எறிவர். அப்படி அந்த தாமரையில் இருக்கின்ற முத்தினை களையாக ஏந்தி நிற்கின்ற பொழுது பதும நிதியை ஏந்தி இருப்பவர்களைப் போல அந்த மக்கள் காட்சி அளிப்பராம். இப்படி பல்வேறு வளங்கள் நிறைந்த அந்த ஊரிலே அவதரித்தவர் தாயனார் என்கின்ற ஒருவர். தாயை போல மிகுந்த அன்பு செலுத்தக்கூடியவர் அவர். நிறைந்த மதியும் செல்வமும் விளங்கியவர். வேளாண் குலத்தில் விளங்கிய அவர் செல்வ வளம் மிக்கவர். செல்வ வளம் மிகுந்து இருந்த பொழுது இறைவனுக்கு தொண்டு செய்து வருகிறார். செல்வ வளம் குறைந்த பிறகும் அவர் தொண்டு செய்வார் என்பதை உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும். செந்நெல் அரிசி, மாவடு, செங்கீரை இவற்றையெல்லாம் தினந்தோறும் திருக்கோவிலுக்கு சென்று படைத்து வரக்கூடிய ஒரு அற்புதமான பணியை தாயனார் செய்து வருகிறார். முப்பொழுதும் இறைவனினுடைய திருவடியை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பார். திருமாலாலும் காண முடியாத திருவடி பேற்றினை தாயனார் எப்பொழுதும் கண்டு இறைவனினுடைய திருநிழலிலே வீற்றிருக்க விரும்புவார். அப்பேற்பட்டவருக்கு செல்வ வளமானது விரைவில் சுருங்கிக் கொண்டே வந்தது. எப்படித்தான் அந்த செல்வமானது சென்று விடுகிறது என்று தெரியாத அளவிற்கு மிகுந்த செல்வமானது குறைந்து விடுகிறது. யானை உண்ட விளாம்பழம் போல அந்த செல்வமானது குறைகிறது என்று அற்புதமான உவமையை சேக்கிழார் பெருமான் பயன்படுத்தி இருப்பார். யானை ஒரு கவளம் உணவு உண்டுது அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரியதாக இருக்கும் இல்லையா? அப்படி விளாம்பழத்தை அது உண்கின்றதை போலவே இந்த செல்வமானது விரைவில் சுருங்கி விடுகிறது. சரி, செல்வம் சுருங்கிவிட்டது. சுருங்கிய காலத்திலும் கூட இவர் இறைவனுக்கு அதே திருத்தொண்டினை செய்கிறார் என்பதை உலகிற்கு பறைசாற்ற வேண்டும். இவர் தன்னுடைய நிலங்களை எல்லாம் விற்று விடுகிறார். விற்றுவிட்டு கூலிக்கு நெல் அறுக்க செல்கிறார். அப்படி கூலியாக நெல் அறுக்க செல்கின்ற பொழுது கிடைக்கின்ற செல் நெல் அரிசியை இறைவனுக்கு படைக்கிறார். கார் நெல்லை தான் கொண்டு வந்து தனக்கு உணவாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். இப்படி கிடைக்கின்ற செந்நெல்லை எல்லாம் இறைவனுக்கு திருத்தொண்டாக செய்து விடுகிறார். இப்படி இறைவன் மேலும் இவர்களை சோதிக்கிறார். கிடைக்கின்ற நெல்லெல்லாம் செந்நெல்லாகவே கிடைக்கிறது. இவர்களுக்கு கார் நெல் கிடைக்கவில்லை.
சரி, கிடைக்கின்ற நெல்லெல்லாம் செந்நெல்லாக கிடைக்கிறது. இவர் நினைத்திருந்தால் என்ன செய்திருக்கலாம்? பாதி நெல்லை இறைவனுக்கு படைத்துவிட்டு மீதியை தனக்கு உணவாக எடுத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்நாயனார் அப்படி செய்யவில்லை. கிடைக்கின்ற செந்நெல் முழுவதையும் இறைவனினுடைய திருத்தொண்டிற்கு பயன்படுத்திவிட்டு தனக்கு எதுவுமே இல்லை என்றாலும் கூட பட்டினியாக கிடந்தார். இவருடைய மனைவி இவரினுடைய திருத்தொண்டிற்கு மிகுந்த துணை புரிபவர். இவர் என்ன செய்தார்னா, வீட்டு கொல்லைப்புறத்தில் இருக்கின்ற கீரை காய்கறிகள் இவற்றையெல்லாம் வைத்து அமுது செய்வித்து இவருக்கு படைத்து வந்தார். விரைவில் அந்த கீரை காய்கறிகள் எல்லாமும் கூட கிடைக்கவில்லை. உடனே என்ன செய்வதென்று தெரியாமல் அருந்ததி ஒத்த கற்பினை உடைய அவருடைய மனைவி வெறும் நீரினை கொடுத்து வந்தார். அந்த நீரினை கூட அமுதமாக எண்ணி உண்டு வாழ்ந்தவர் தாயனார். இப்படி நெல்லை அரிக்க செல்கின்ற பொழுது கிடைத்த செந்நெல்லை எல்லாம் இறைவனுக்கு தினமும் அளிக்கக்கூடிய ஒரு திருத்தொண்டினை செய்து வருகிறார். இவருடைய திருத்தொண்டினை வார்த்தைகளாலும் எழுத்துக்களாலும் நம்மால் சொல்லவே இயலாது. அப்பேற்பட்ட அன்பிற்கு சொந்தக்காரராக விளங்கியவர்தான் தாயனார். ஒரு சமயம் செந்நெல் அரிசி, மாவடு, செங்கீரை இவற்றையெல்லாம் ஏந்தி கொண்டு திருக்கோவிலுக்கு செல்கின்ற பொழுது நீண்ட நாட்களாக இவர் உணவு உண்ணவில்லை. அதனால் ஏற்பட்ட சோர்வினால் கால் தடுக்கி கீழே விழுந்து விடுகிறார். அருகிலே இவருடைய மனைவியும் வந்து கொண்டிருக்கிறார். இவர் கீழே விழுந்தவுடன் இவர் கொண்டு வந்த அந்த செந்நெல் அரிசி, மாவடு, செங்கீரை எல்லாம் நில வெடிப்பிலே சிந்திவிட்டன. இதை பார்த்தவுடன் தாயனாருக்கு மிகுந்த வருத்தம். ஒரு நாள் கூட என்னுடைய திருப்பணிக்கு இப்படிப்பட்ட ஒரு இடையூறு நேர்ந்ததே இல்லையே, இப்படிப்பட்ட ஒரு இடையூறு நேர்ந்ததால் நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியலேன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. ரொம்ப வருத்தப்பட்ட அவரு, இறைவன் அப்படின்னா எங்கும் இருப்பவன் தானே, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், அதனால இந்த நில வெடிப்புல கூட நீங்க இருப்பீங்க தானே, உடனே எழுந்தருளி இந்த நில வெடிப்பில் சிந்தி இருக்கின்ற உணவையெல்லாம் உட்கொண்டு என்னுடைய திருப்பணிக்கு எந்தவித இடையூறும் நேராத வண்ணம் காக்க வேண்டும் அப்படின்னு தாயனார் வேண்டிக் கொள்கிறார். ஆனா இறைவன் வந்த பாடில்ல. தாயனாருக்கு மிகுந்த வருத்தம். இவ்வளவு சொல்லியும் இறைவன் எழுந்தருளவில்லையே அப்படின்னு தன்னுடைய அரிவாளை எடுத்து கழுத்தை அரிந்து கொள்ளலாம் என்று முற்படுகின்ற பொழுது இறைவனினுடைய கரமானது வந்து அவருடைய கரத்தினை பிடித்து விட்டது. இறைவனினுடைய கரத்தினை திருக்கை என்றும் தாயனாரினுடைய கையை தின்கை என்றும் சேக்கிழார் பெருமான் பயன்படுத்தி இருப்பார். இந்த இரண்டு சொற்களும் அற்புதமான சொற்கள். திருக்கை இறைவனினுடைய கை அருளினை வழங்கக்கூடிய அற்புதமான கை. அதனால் திருக்கை என்கின்ற ஒரு அற்புதமான பெயரானது இறைவனினுடைய கரங்களுக்கு கொடுக்கப்பட்டது. தின் கை, திண்மை அப்படின்னா உறுதி, வலிமை அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் கொண்ட கொள்கையில உறுதியாக நின்ற தாயனாரினுடைய கையை தின் கை என்று இந்த இடத்திலே சேக்கிழார் பெருமான் பறைசாற்றுகிறார். அப்படி இறைவனினுடைய கரமானது இவருடைய கரத்தினை வந்து பிடித்து அவர் செய்த அந்த திருப்பணிக்காக மகிழ்ந்து இறைவன் காட்சியளிக்கிறார். இப்படி காட்சியளித்து அவரினுடைய அன்பினை முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறார். தாயனாருக்கு மிகுந்த மகிழ்ச்சி அந்த இடத்திலே ஏற்படுகிறது. இப்படி தனக்கு இல்லை என்றாலும் கூட, தான் பட்டினியாக இருந்தாலும் கூட, தான் மேற்கொண்ட அந்த செயலுக்கு எந்தவித இடையூறும் நேரக்கூடாது என்பதற்காக அந்த திருத்தொண்டினை தினந்தோறும் செய்வதிலே விருப்பமாக இருந்தார் தாயனார். அரிவாளால் தினந்தோறும் நெற்கதிர்களை அரிந்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய செந்நெல் அரிசியை இறைவனுக்கு படைப்பதாலும், இறைவன் எழுந்தருளவில்லை என்ற வருத்தத்தினால் அந்த அரிவாளால் தன்னுடைய கழுத்தை அறிய முற்பட்டதாலும் Arivattaya Nayanar என்கின்ற ஒரு அற்புதமான திருநாமமானது தாயனாருக்கு கிடைக்கப்பட்டது. இப்படி தான் பட்டினியாக இருந்தாலும் தனக்கு கிடைக்கக்கூடிய நெல் கிடைக்காமல் போனாலும் கிடைக்கின்ற செந்நெல் முழுவதும் இறைவனுக்காகத்தான் என வாழ்ந்தவர் தாயனார். தன்னுடைய கணவன் எவ்வழியோ அவ்வழியிலேயே இறை தொண்டுக்கு மிகுந்த உறுதுணையாக இருந்தவர் அவருடைய மனைவி. இருவருக்கும் இறைவனினுடைய அருளாசியானது முழுவதுமாக கிடைத்தது. மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.